போலீஸு நம்மளே உள்ள அலோவ் பண்ணல, வந்தது வேஸ்ட்டாக போச்சு. மறுபடியும் நான் ஊருக்கு போக போகிறேன். தெரியுதா? என்ன பண்ணுறது? உட்காந்துருக்குறோமா, ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போச்சு. வந்ததில் மூஞ்சியோட இருட்டுக்குள்ளே தெரியல. எங்கே
வீட்டுல வச்சு சரியா?
போட்டோ மட்டும் தான்
அடுத்த வருஷம் நம்ம
புரியல.
வச்சு சாமி விட்டாங்களோ?
போட்டோ தான்.
அதான்
அதான் அதான்
வச்சதை எடுத்து ஃப்ளெக்ஸ் வச்சது.
எப்படினாலும் சரி கும்பிட்டாலும் பிரச்சனை
மட்டும்தானா?
மத்த யாருமே ஒரு ஆளை கூட விடல.
அதான் தெரியுமே, நைட்டே தான். சரி, நம்ம எதுக்கு மேற்கொண்டு ஆர்கியூமெண்ட் பண்ணலாம்.
சரி சரி.
ஆள் கொஞ்சம் பேர் தான் இருக்கேடா.
போயிட்டாங்க.
ஆ. நைட்டு கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வந்துருந்துருக்கலாம். எப்படி சொல்றது? வீடியோ தளருதா தெரியுது. வீடியோ தளருதா தெரியுது கம்பெனி.
அப்படியா? எனக்கு இங்க கரெக்டா தானே இருக்குது.
வீடியோ இப்ப இன்னொரு பக்கம் அப்படியே திருப்பு. ஓகே. வீட்டுல யாரும்
பண்ணாங்க பண்ணாங்க. வீடியோ எடுத்திருக்கிறேன்.
அப்படியா? சரி. போலீஸ் எவ்வளவு போலீஸ் போட்டிருக்காங்க அங்க ஊருக்குள்ள மட்டும்?
இது உள்ள நிறைய இருக்கிறாங்க. இங்க இருக்கிறாங்க, முக்குக்கு முக்கு இருக்கிறாங்க. ஊருக்குள்ளேயும் காலையிலேயே வந்துட்டு ஃபிளக்ஸ் ஊருக்குள்ள வைக்கக்கூடியதையும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
இங்க தான் வைக்கக்கூடாது, இங்க உள்ளதை எடுத்துட்டாங்க. ஊருக்குள்ள வைக்கிறேன்னு சொன்னாலும் அதையும் எடுக்க சொல்லி ரொம்ப இது பண்ணாங்க.
இல்ல, ஊருக்குள்ள பிளக்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? ஆ. மெயினா மெயினா வெளியில இருக்க ஆளே வரவில்லை.
ம்.
இப்ப என்ன காவல்துறைக்கு நெருக்கடின்னா, கூட்டம் அதிகமா கூடிருமோன்ற ஒரு ஐயம்.
ஆ.
பத்தாவதுக்கு எப்படியும் வெளி மாவட்டத்துல இருந்து பயங்கரமான ஆள் வருவான்ற அந்த அடிப்படையில தான் இந்த இதுவே பண்ணது. வேற ஒண்ணுமே கிடையாது.
ம்.
ஏன்னா பசுபதி அண்ணனுக்கு வந்து மேல வந்து தம்பியை வந்து நேசிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அன்னைக்கு வந்து பசுபதி அண்ணன் வந்து இந்த மாதிரியான பேசின விஷயங்கள் அன்னைக்கு காலகட்டங்கள்ல ஃபோன் கிடையாது. ஆனா அன்னைக்கு தம்பி பேசின விஷயங்கள் எவ்வளவு விஷயங்கள் இருக்குல்ல.
ஆமா
அதாவது பேசின விஷயங்களை மறந்துடாதுல்ல.
ஆமா.
அதாவது வந்து இராணுவங்கிறது வந்து உங்களை சுத்தி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அந்த மாதிரி தான் நாங்கள் சுத்தி இருப்போம்னு பேசுனது.
ம்.
அதே போல இளைஞர்கள் தேவையில்லாம இந்த போதை பழக்கத்துல இருந்து வெளில வாங்கன்னு சொல்லுது, எல்லாம் படிங்க ஸ்போர்ட்ஸ்ல வாங்கன்னு சொன்னது.
ம். ஆ.
என்ன
ஆமா ஆமா.
இதுதான் ஒரு பெரிய மாற்றத்துக்கான காரணம்.
அப்படின்னு சொன்ன அந்த நல்ல விஷயங்கள்லாம் இருக்குல்ல. அதனாலேயே அந்த இம்ப்ரெஸ்ல நிறைய இளைஞர் இருப்பாங்கல்ல. அதான் நம்மளும் சொல்லியிருந்தோம். வெளிய இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த மாரி விஷயத்த முன்னெடுங்க அப்படின்னு.
ம்.
நம்ம இந்த இது முடியட்டும். முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வரணும். நேரடியா வரணும். அந்த அக்கா நம்பர் போட்டு விடுங்க.
ஆ சரி.
அது தீபக் பாண்டியன் தம்பியோட அந்த அக்கா நம்பர் இருக்குல்ல. அத இப்ப இன்டர்வியூலாம் குடுத்தாங்கல்ல.
செல்வி அக்கா நம்பர் அப்புறம் போட்டு விட்றேன்.
அந்த அக்கா நம்பர் போட்டு விடுங்க. நான் இடையில பேசிக்கிறேன்.
போட்டு விட்றேன், போட்டு விட்றேன்.
இடையில நான் திருநெல்வேலி வரும்போது அக்காவ நான் சந்திச்சுக்கிறேன்.
சரி, ஓகே ஓகே. ஆ
ஆ சரி, அத போட்டு விடுங்க என்னன்னு பார்ப்போம். சரிங்களா?
தினேஷ். ஓகே ஓகே.
ஆ சரி.
ம்.
ஆ சரி.
சார்,
நீங்க அநியாயம் பண்ணது அவ்வளவுதான் சொல்ல முடியும், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சொல்றதை கேளுங்க.
உங்களுக்கு மரியாதை கூட போயிட்டு அவ்வளவுதான்.
உங்க வீட்டுல ஒரு பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதா? எங்க
அந்த சோழி ஆகாது, என் ஊர் தான் அந்த சோழி ஆகாது.
ஒரே இனம்.
ஆமா, உங்க ஊருக்குள்ள இருக்கிற போங்க, அவ்வளவுதான் சொல்ல கேட்டாலும் கேள்வி அதிகாரி எப்படி பேசி அப்படிங்க.
என்ன நீ காவல் தான், காவல் தான் செய்யணும். நீங்க சொல்றது கேட்கணுமா? நீங்க உங்களுக்கு மேல இருக்க படிக்கிற பையங்க
படிக்க படிக்க கிழிக்க வேண்டாம்.
சார், அதுதான் எல்லாருமேலேயும் பொய் வழக்கு போட்டு எல்லாம் ஜோடிக்கிறீங்களா? அப்புறம் என்ன படிக்கிற பசங்கன்னு சொல்றீங்க? நீங்க தானே எல்லா பொய் வழக்கும் போட்டு தள்ளுறீங்க நல்லா இருக்க பசங்களையும்.
ஏன் இப்போ உள்ள காவல்துறையே இல்லை, இது ஏவல் துறை. சீஃப் மினிஸ்டர்ல இருந்து எஸ்பில இருந்து கலெக்டர்ல இருந்து ஏவி விடுறாங்க. காவல்துறைனா எந்த ஊர்ல காவல் செய்யணுமோ அங்க போய் செய்யணும்.
சும்மா இரு. தூக்கி நாட்டுக்குப்பா, நாட்டுக்கு சத்தம் போட நாட்டுக்கு ஒரு சத்தம் போட
இதுக்கு யாருக்கு தெரியாது? மக்களுக்கு என்ன தெரியாம தான் இருக்கிறோம். முட்டா போய் இல்லை, எல்லாம் தெரியும். என்ன இப்ப பேசாம இருக்க? நீங்க ஒழுங்கா கடமை செஞ்சிருந்தா இந்த கொலையை நடந்திருக்காது. எல்லாமே பணத்தை வாங்கிக்கிட்டு மேல இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு சீஃப் மினிஸ்டரு அவ எம்பி கலைஞர் அவ ஹாஸ்பிட்டல் வாங்குறா. எங்க இருந்து? சும்மா இருங்க மச்சான்.
பேசட்டும் பேசட்டும் விடுங்க. அண்ணா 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 தட்டி கொடுக்குற மாதிரி அப்படியே நிப்பாட்டிடுங்க.
காவல்துறையா அவன் ஏன் விடுறான்?
பேசட்டும் பேசட்டும்.
சரி ஓட்டுக்கல.
இவங்க சொல்றதை கேட்கணுமா? நீங்க சொல்றது தானே கேட்டுக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னா எந்த ஊர்லயும் அப்படி பண்ணுவீங்களா?
ஏப்பா போப்பா
பண்ண முடியுமா?
போப்பா மறுபடியும். சரி சரி சரி, நாங்கிறது பிடிச்சதா சார் கொண்டு வந்து சரி அவர்
சூழ்நிலை சரியில்லை, இதுக்குள்ள ஒற்றுமையா இருக்கணும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, நெல்லை மூன்றடைப்பு வாக்குளத்தில் ஒரு பேனர் வைக்கிறக்கூடிய காவல்துறை எந்த அளவுக்கு நெருக்கடி பண்ணுறது அப்படின்றத பார்த்தீங்க. உண்மையிலே அந்த கிராம மக்கள்லாம் ரொம்ப பாவம். ஏன்னா காவல்துறை வந்து இந்த அளவுக்கு வந்து நெருக்கடி பண்ணக்கூடாதுன்னாங்க. ஏதோ ஒரு புது இடத்துல வைக்கிறாங்க, நீங்கள் வந்து பேனர் வைக்காதீங்க அப்படின்னு காவல்துறை நெருக்கடி பண்ணாலும் பரவாயில்ல. கிராமத்துக்குள்ளே அது வந்து மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட உள்ள ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் போகுது. கிராமத்துக்குள்ளே சுடுகாட்டுக்குள்ளே வந்து பேனர் வைக்கிறதுக்கு எதையும் வந்து காவல்துறை இவ்வளோ ஒரு அடக்குமுறை பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ரொம்ப வருத்தம் அளிக்குது. பத்தாக இங்கே இருக்கக்கூடிய இளைஞர் மீதெல்லாம் பொய் வழக்குகள் வந்து அதிகமாக போடப்படுதுன்னு சொல்லுது. இளைஞர் மீது வந்து எந்த நேரத்தில் வந்து இளைஞர்கள் வந்து கைது பண்ணி கூட்டு போகிறான்னு தெரியல அப்படின்ற மாதிரியும் அங்கே உள்ள மக்கள் வந்து புலம்புறதாகவும் சொல்லப்படுது. அப்போ இது எப்படி நாங்கள் எடுத்துக்கிறேன்னு தெரில. ஏன்னா ஊருக்குள்ள வைக்கக்கூடிய பேனருக்கு ஏன் ஒரு தூரம் காவல்துறை வந்து அடக்குமுறை பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல. வெளியிலேருந்து வரக்கூடாதுன்ட்டீங்க, அதே போல் அந்த ஊரை சார்ந்த குடும்பத்தார் மட்டும்தான் வந்து வழிபடணும்னு சொல்லிட்டீங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் ஒரு பேனர் வச்சு அவங்க வழிபடுறதுல உங்களுக்கு என்ன சிக்கல்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு அடுத்த வருடம் இந்த குடும்பம் கோர்ட்டை நாடி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த அமைப்புகள்லாம் ஒருங்கிணைஞ்சு இது மிகப்பெரிய அளவில் கோர்ட்டில் வந்து தாக்கல் பண்ணி இந்த விழாவை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இது ஒவ்வொரு முறையும் காவல்துறையானது வந்து நம்மளுக்கு தொடர்ந்து அடக்குமுறை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. ரொம்ப வருத்தம் அளிக்குது. இது நம்ம எப்படி சொல்கிறேன்னு தெரில. இதை பார்க்கும்போது நமக்கே வருத்தமாக இருக்குது. தம்பியோட அந்த மரியாதை சேர்த்தக்கூடிய நிகழ்வு நீ அடுத்த வீடியோ அனுப்பிச்சுறோம்னு சொல்லியிருக்காங்க. வந்தோன்னா அடுத்த மூவேந்தர் மீடியாவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். நானே வீடியோ காலில் பார்த்து தான் அதை பார்த்தேன். பார்க்கும்போதே நமக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நம்ம இவ்வளோ தூரம் பக்கத்தில் போயும் வாய்க்குளத்துக்குள்ளே உள்ளே போக முடியலன்னு ஒரு வருத்தம். சரி, நம்ம போய் அந்த ஊர் மக்களுக்கு மேற்கொண்டு எதுவும் சிக்கல் வந்துடக்கூடாதுன்ற அந்த அடிப்படையிலே நம்ம வெளில வந்துட்டோம். சரி, பார்க்கலாம். இனிமேல் வந்து சட்ட ரீதியாக சில விஷயங்களை தான் நம்ம நாட வேண்டியது இருக்குது. ஆனால் காவல்துறை அங்கே நடந்து கொண்டது வந்து ரொம்ப மனசுக்கு வந்து வருத்தம் அளிக்குது. இது நம்ம சமூக அமைப்புகள் ஒருங்கிணைச்சு இதுக்கான ஒரு முடிவு எடுக்கணுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.